இரண்டரை லட்சம் மாணவர்களுக்கு வழிகாட்டியாகவும், இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழில் முனைவோருக்கு மென்டாராகவும், ஏழு புத்தகங்களை எழுதியவராகவும், நூறு கோடிக்கும் அதிகமாக டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய பல கம்பெனிகளுடைய மென்டாராகவும், இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான மீட்டிங் அண்ட் கான்ஃபரன்சஸ் நடத்தி பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் மற்றும் மாணவர்களுடைய மனதில் தன்னம்பிக்கை விதையை விதைத்தவர் தான் சுரேகா. மிஸ்டர் சுரேகா சுந்தர் சோசியாலஜி மற்றும் சைக்காலஜியில முதுகலை பட்டம் பெற்றவர். கிட்டத்தட்ட ஏழுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. Vanigology என்ற பெயரில் அவருடைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்து தமிழர்கள் வணிகத்தில் சிறந்து விளங்கிய பண்டைய காலம் தொட்டு இன்று வரை தற்போதைய ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பிசினஸை எப்படி அணுகணுங்கிறது தொடர்பான பல்வேறு சூட்சுமங்களை ரொம்ப எளிய விதத்துல அழகான தமிழ்ல சொல்லிக் கொடுக்கக்கூடிய திரு சுரேகா சுந்தர் டேலண்ட் ஃபேக்டரி என்ற நிறுவனத்தினுடைய சிஇஓவாகவும் இருக்காரு. அவருடைய Vanigology video series இப்போ எக்ஸ்க்ளூசிவா பேசு தமிழா பேசுவில் உங்களுக்காக.
Welcome to Vanigology. இந்த Vanigology அப்படிங்கிறத வந்து வணிகத்தை பற்றி சொல்வதற்காக தான் நம்ம இங்கே ஆரம்பித்தோம். வணிகத்தை பற்றி முழுமையாக கற்றுக்கலாம் அப்படின்னா, அப்போ எங்கேருந்து தொடங்குறது வணிகத்தை, எங்கேருந்து தொடங்குறது அப்படின்னா, வணிகம் எங்கேருந்து ஆரம்பிக்குது? நீங்கள் அந்த காலத்துலேருந்து வரலாறாக பேசணும் அப்படின்னா, நம்முடைய பண்டமாற்று முறை அப்படின்னு ஒன்று இருந்தது. அது வந்து எப்படின்னா, எனக்கு வந்து நான் வந்து எனக்கு அரிசி வேணும்னா நான் என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மாடை உனக்கு தரேன், எனக்கு உப்பு வேணும்னா நான் உனக்கு அரிசியை தரேன், இப்படி மாற்றிக்கொண்டு வந்தது தான் ஒரு பண்டமாற்று முறையாக இருந்தது. எனக்கு தேவையானதை உன்னிடமிருந்து வாங்கிக் கொள்கிறேன், உனக்கு தேவையானதை அதற்கு தகுந்தாற் போல் உனக்கு தரேன் அப்படின்னு ஆரம்பித்தது. அப்புறம் எல்லா இடத்துலையுமே இந்த பண்டமாற்று முறை வேலை பார்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தா ஆகாது. சில நேரத்தில் அது மாறும். வந்து எனக்கு மாடே தேவைப்படாது, ஆனால் உங்கள்கிட்ட மாடு தான் இருக்குது, ஆனால் என்கிட்ட வந்து அதுக்கு தே எனக்கு நான் அரிசி வேணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். என்கிட்ட இருக்கிற பொருளை இன்னொருத்தர விற்க முடியாமல் போகும், அதுக்கு தேவையான மாற்றுப் பொருள் கிடைக்காம போகும்னு வரும்பொழுது தான் ஒரு குறிப்பிட்ட ஏதாவது ஒரு பொதுவான ஒரு பொருள் இருந்தால் நல்லாயிருக்கும்னு வரும்போது தான் இந்த இடத்துல தான் காசு அப்படின்னு ஒரு பொருள் வருது. நாணயம், காசு, பணம், துட்டு, மணி, எது வேணாலும் வச்சுக்கலாம். இது எல்லாம் வருது உள்ள. இது உள்ளே வந்த உடனே தான் இதன் அடிப்படையாக வச்சுட்டு வியாபாரம் ஒரு தொழில் அப்படின்னு ஆரம்பிக்கிறோம். இந்த தொழிலில் என்னென்ன வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் அப்படின்னு உள்ளே வந்துருச்சு, பணம்ங்கிறது ஒரு அடிப்படையாக உருவாயிடுச்சு. தொழிலுங்கிறது என்னென்னவா இருக்குன்னா, மொத்தம் மூன்று விதமான தொழில்கள் இருக்கிறது. பிஸ்னஸ் அப்படின்னா மூணு விஷயமாக பிரிச்சுக்கலாம். ஒன்று ட்ரேடிங். என்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, அதை நான் வந்து ஒருத்தர்கிட்ட கொடுப்பேன், அவர் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவார். இல்லை என்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, அதை நான் இன்னொருத்தர்கிட்ட விற்பேன். இது ட்ரேடிங். நான் ஒரு பொருளை உருவாக்கி விற்பேன், அதான் மேனுஃபேக்சரிங். நான் வந்து ஒரு தொழிலை உருவாக்குறேன், தொழிற்சாலையை உருவாக்குறேன், அதில் நான் ஒரு பொருளை உருவாக்குறேன், அந்த பொருளை நான் உற்பத்தி பண்ணுறேன், உற்பத்தி பண்ணி அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்குறேன். அந்த இடம் பேர் மேனுஃபேக்சரிங். இன்னொன்று சர்வீசிங்.
ஒரு பொருளை நான் உற்பத்தி பண்ணிட்டேன், வாங்கிட்டேன், பயன்படுத்த தொடங்கிட்டேன், இப்போ எனக்கு அதில் ஒரு சேவை தேவைப்படுது அப்படின்னா சர்வீசிங். நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு டிவி எடுத்துக்கோமே. டிவி மேனுஃபேக்சரர் ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன செய்வார்? டிவின்னு ஒன்று இருக்குது, புதுசாக பாருங்கள் மக்கள், நீங்கள் இதெல்லாம் போய் பார்த்துக்கலாம், இங்கே ஒரு ப்ளக்கை சொருகுனீங்கன்னா இதில் உங்களுக்கு படம் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை விளம்பரப்படுத்தி உங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவார். அவர் பேர் மேனுஃபேக்சரர். அதை நேரடியாக மேனுஃபேக்சரர் நம்ம வீட்டில் கொண்டு வந்து சேர்ப்பாருன்னா சேர்க்க மாட்டார். அதை ஒரு கடைக்காரர் உங்களுக்கு விற்பார். அவர் பேர் ட்ரேடர். அவர் என்ன செய்வார்னா, அந்த டிவியை எடுத்துகிட்டு வந்து தன்னுடைய கடையில் ஷோரூம்னு சொல்லுவாங்க, காட்சியகம், அப்படி வச்சு அதில் வந்து விற்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. நம்ம போய் அங்கே போய் வாங்குவோம். அவருக்கு ஒரு குறிப்பிட்ட அதுக்கு லாபம் வைத்து கொடுக்கப்பட்டிருக்கும் அந்த உற்பத்தியாளர்கிட்டேருந்து. அப்புறம் அந்த கடைக்காரர் இருக்கார்ல, அந்த கடைக்காரர் கொண்டு போய் விற்றுட்டார் நம்மள்கிட்ட. இப்போ டிவி ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ டிவியில் ஒரு பிரச்சனை வந்துருச்சு இடையில். இப்போ என்ன செய்வாங்கன்னா, இந்த மேனுஃபேக்சரரே வாரண்டின்னு ஒரு விஷயத்தை உருவாக்கி வச்சுருப்பார். ஒரு ஆண்டு காலம் நீங்கள் இதை பயன்படுத்திகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு என்ன பழுது வந்தாலும் அதற்கு நாங்கள் பொறுப்புன்னு வ வாடிக்கையாளர்கிட்ட இவர் சொல்லிடுவார், தொழிற்சாலைக்காரர் சொல்லிடுவார், உற்பத்தியாளர் சொல்லிடுவார். அதனால அந்த விற்பனையாளர் என்ன பண்ணிடுவார்னா, அப்பா நீ அவர்கிட்ட போய் அந்த டிவியை கொடுத்தா அவர் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாருன்னு சொல்லிடுவார். ஒரு வருஷம் வரைக்கும். ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ டிவியில் அது ஒரு பிரச்சனை. அப்போ என்ன செய்கிறது? கடைக்காரர்கிட்ட கொண்டு போய் கொடுக்க முடியாது, உற்பத்தி பண்ணவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்க முடியாது. அங்கே ஒருத்தர் புதுசாக முளைக்கிறாரு, அவர் தான் டிவியை சர்வீஸ் பண்ணுறவர். அவர் என்ன செய்வார்? வருவார், உங்கள் டிவி எப் எப்படி பழைய நிலையில் இருந்ததோ, எப்படி ஓடிக்கொண்டிருந்ததோ அதே நிலைக்கு மறுபடியும் கொண்டு வந்து வைக்கணும். இடையில கெட்டுப்போச்சு, அதை சரி செய்வதற்காக உங்கள்கிட்ட ஒரு தொகை வாங்குவார். அந்த தொழில் பேர் தான் சேவை, சர்வீஸ்ன்னு சொல்கிறோம். இந்த சர்வீஸ்லையும் நிறைய வகைகள் இருக்குது. ஒரு ஒரு குறிப்பிட்ட சேவை இல்லை, நிறைய சேவைகள் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். சேவை செய்கிறவங்க பொருளாக அவர்களுக்கு விற்ப விற்க மாட்டார்கள். அவர்கள் திருப்தியை விற்பவர்கள் தான் சேவை செய்பவர்கள். உங்களுக்கு விற்கிறது என்னென்னா திருப்தி. அந்த சேவையில் நமக்கு கிடைக்கக்கூடியது திருப்தி, மகிழ்ச்சி, அதுதான். பொருளாக விற்கும்போது நான் கொடுத்த காசுக்கு ஒரு பொருள் கிடைச்சதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் ட்ரேடிங், வியாபாரம். அந்த ட்ரேடு பண்ணுறவருக்கு பொருளை உற்பத்தி பண்ணி கொடுக்குறவர் இருக்கார் இல்லையா, அவர் தான் உற்பத்தியாளர், மேனுஃபேக்சரர். இந்த மேனுஃபேக்சரருக்கு ட்ரேடருக்கும் சர்வீஸுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு நம்ம பார்த்துட்டோம். ஆனால் ஒருத்தருடைய பொறுப்பு என்னன்னு யோசிங்களேன். மேனுஃபேக்சரர் வந்து எத்தனை வியாபாரிகளை வேண்டுமானாலும் நியமிச்சு ஆகணும், வேறு வழி கிடையாது. அவர் வந்து இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு பிராண்டு டிவி, சாம்சங் டிவி இருக்குது வச்சுக்கோங்க. சாம்சங் டிவி மேனுஃபேக்சர் பண்ணிட்டாங்க, கொரியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, இல்லை இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, பண்ணிட்டாங்க, இங்கே வந்துருச்சு. இந்த சென்னை நகரத்துலேயோ மதுரையோ திருச்சியோ கோயம்புத்தூரோ டெல்லியோ ஆக்ராவோ லக்னோவோ மும்பையோ ஏதாவது ஒரு ஊர், அந்த ஊரில் ஒரு நபருக்கு டிவி வாங்கணும்னா இந்த ஃபேக்ட்ரியில் தான் வந்து வாங்கணுன்றதா என்ன கதி ஆவார். அப்போ அந்த இடத்துல அந்த ஊரில் விற்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அப்போ அவருக்கு ஒரு சில அவருக்கு லாபம் வேணும். அந்த லாபத்தை கொடுத்து இந்த மேனுஃபேக்சரர் ஒரு தொகைக்கு அவருக்கு விற்றுருவார். வாங்கினவர் அதை கடையாக வச்சுருப்பார். அந்த கடையில் அவர் செலவு பண்ணியிருப்பார், வேலைக்கு ஆள் போட்டிருப்பார், பொருட்களை காட்சிப்படுத்தியிருப்பார், இவர் கொடுத்த பொருளை அழகாக அடுக்கி வச்சுருப்பார், எவ்வளோ பொருள் தேவைப்படுமோ அதை வாங்கி வச்சுருப்பார், அதுக்கு முன்னாடியே காசு கொடுத்துருப்பார், அதை முதலீடாக போட்டு வச்சுருப்பார்.
இப்போ வாடிக்கையாளர் போகிறாரு, போனோன்னா இந்த டிவி வேணாம், இந்த டிவி வேணாம், இந்த டிவி வேணாம், இந்த டிவி வேணும் அப்படின்னு வாங்கிடுறாரு. வாங்கின டிவியை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறாரு, அங்கே போய் யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. அங்கே இப்போ தான் அந்த சர்வீஸ் பர்சனோட தேவை ஏற்படுது. டிவி சர்வீஸில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்த்தா, ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், கேபிள் டிவின்னு ஒன்று இருக்குல்ல, அதுவும் ஒரு சர்வீஸ் தான். கேபிளை கனெக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், டிஷ் இருக்கு இல்லையா, அது ஒரு சர்வீஸ் தான். பொருள் கொடுத்துட்றாங்க, ஆனால் ஒரு தடவை தான் அந்த பொருள் கொடுக்குறாங்க. அந்த பொருளுக்கு நீங்கள் மாதா மாதம் பணம் கட்டினால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த சேவை கிடைக்கும். நீங்கள் ஒரு திருப்தி அடைவீர்கள். என் வீட்டில் இந்த சேனல் வருது, அந்த சேனல் வருது, இந்த சேனல் வரல, அந்த சேனல் வரலன்னு சொல்லி ஆக்குறோம் இல்லையா, அது ஒரு சர்வீஸ். இப்படி தான் இயங்குகிறது வணிகம். இந்த வணிகத்தில் பணம் ஒரு பிரதானமான பொருளாக இருக்குது. ஆனால் எல்லா வணிகர்களும் ஏன் ஜெயிக்கிறது இல்லை? எல்லா வணிகர்களும் ஏன் தோற்கிறார்கள்? இல்லை எல்லா வணிகர்களும் ஏன் ஜெயிக்கிறது இல்லை? எல்லா வணிகர்களும் ஏன் வந்து சரியாக நடத்த முடியல அப்படின்னா, முக்கியமான ஒரு இந்த வார்த்தையோடு தான் இந்த இந்த சாப்டரை நான் முடிக்கணும்னு பார்க்குறேன். வணிகம் தோற்பதில்லை, வணிகர்கள் தான் தோற்கிறார்கள். பிஸ்னஸ் தோற்று போகாது, பிஸ்னஸ் மென் தான் தோற்று போவாங்க. காரணம் என்னென்னா, அவங்கள் முறையாக செய்திருக்க மாட்டாங்க. அந்த முறையாக செய்கிறது எப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். நன்றி.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்த எல்லோருக்குமே நிச்சயமா இந்த வீடியோவிலிருந்து ஒரு டேக்அவே இருக்கும்னு நான் நம்புறேன். தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு மென்டாரா பல்வேறு நிறுவனங்களுக்கும் தொழில் முனைவோருக்கும் விளங்கக்கூடிய திரு சுரேகா அவர்களுடைய Vanigology சீரீஸினுடைய வீடியோஸ் பேசு தமிழா பேசுவில் தொடர்ந்து வர இருக்குது. கூடுதலாக Vanigology யூடியூப் சேனலுடைய லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்குது. அதன் மூலமாக Vanigology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி திரு சுரேகா அவர்களை பின்தொடருங்க. நன்றி, வணக்கம்.